ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் மூணு தலைப்பு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஆத்ம ஞான உபதேசம் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நேற்று என்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? தேவி பராசக்தி வந்து விஸ்வரூப தரிசனம் காமிச்சதுமே எல்லாரும் எங்களால் இப்படி உன்னை பார்க்க முடியல அப்படின்னு சொன்னதுமே உடனே ரொம்ப சாந்தமாக திரிபுர சுந்தரியாக தேவர்களுக்கு காட்சி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டு தேவி சொல்கிறாங்க, குறைந்த பாக்கியமுள்ள நீங்கள் எங்கே, மாபெரும் விந்தையான எனது விஸ்வரூபம் எங்கே? அப்படி இருந்தும் பக்தர்களாகிய உங்களுக்கு காணுதற்கரிய என் விஸ்வரூபத்தை காட்டினேன். என்னுடைய இந்த உருவம் அகண்டாகாரமாகையால் இதை என் கருணை ஒன்றினால் தவிர வேத வேதாந்த அபியாசங்களாலோ யோக சாதன பயிற்சிகளாலோ தவத்தாலோ காண முடியாது. பர்வதராஜனே, உனக்கு இப்போது பரமார்த்தமான உண்மை ஒன்றை சொல்கிறேன் கேள். பரமாத்மாவோ ஜீவாத்மாவோ தேக இந்திரியங்களாகிய உபாதி தொடர்பினால் ஜீவத்தன்மையை அடைந்தும் அந்த ஜீவத்தன்மையினால் கர்த்திருத்வாதி தர்மங்களை அடைந்தும் நான் என்ற கர்த்திருத்வாதமான முனைப்பினால் தர்ம அதர்மத்திற்கு காரணமான செயல்களை புரிந்தும் அவற்றின் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பற்பல யோனிகளை அடைந்தும் அத்தகைய யோனிகளாகிய பிறவிகளுக்கேற்ற இன்ப துன்பங்களை அனுபவித்தும் மீண்டும் அவ்வித கர்மங்களிலேயே விருப்பமுற்று அக்கர்மங்களுக்கேற்ப பற்பல விதமான உடல்களை அடைந்தும் அவ்வுடல்களுக்கேற்ற சுகதுக்கங்களை மீண்டும் அனுபவித்தும் இவ்வாறு குயவனது சக்கரத்தை போல் ஜீவன் எப்போதும் ஓய்வு ஒளிவின்றி மாறி மாறி பிறந்தும் இறந்தும் சுழலும். அதற்கு ஒளிவே இல்லை. ஆகையால் மனிதனாக பிறந்தவன் ஜனன மரணத்திற்கு மூல காரணமான அஞ்ஞானத்தை அகற்றும் விஷயத்தில் கிரமப்படி முயற்சி செய்ய வேண்டும். அவ்விதம் செய்தால் அஞ்ஞானம் அகன்றொழியும். அதன் பிறகு மோட்ச சுகம் உண்டாகும். அது உண்மையானால் ஜீவன் முக்தாசை ஏற்படும். அதை அடைகிறவன் தான் ஜன்ம சாபல்யம் அடைவான் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்ம ஞானத்தை பற்றி ரொம்ப விரிவாக உபதேசம் செய்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து யோகம், மந்திரம், சித்தியை பற்றி சொல்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டதும் பர்வதராஜன் பரமேஸ்வரியை ஞானப்பிரதமாக உள்ள தத்துவத்தை நான் தரிசிப்பதற்கான யோகம் எதுவோ அந்த யோகத்தையும் அதற்குரிய அங்கத்தோடு எனக்கு கூறி அருள வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். உடனே அதுக்கு தேவியும் யோகத்தை பற்றியும் மந்திர யோகத்தை பற்றியும் அதனால் ஏற்படும் சித்தியை பற்றியும் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு தேவி வந்து தியான யோகமும் பிரம்ம ஞானமும் பற்றியும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு மலையரசன் வந்து பராசக்தி தேவியை பார்த்து, மகேஸ்வரி, ஆசைகள் இல்லாத மத்திமனுக்கு உன் மீது எந்த ஞானத்தினால் பக்தி உண்டாகுமோ அதை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு வந்து ஞான யோகத்திலிருந்து அம்மா சொல்கிறாங்க. தேவி சொல்ல துவங்கினாள். முக்தியை அடைவதற்கு மூன்று வழிகள் உண்டு. அவை கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் என்பனவாகும். இம்மூன்றும் எளியவை, சுலபத்தில் தன்வசப்படுத்தக்கூடியவை. கர்மயோகத்தை உடலாலும் ஞான யோகத்தை அறிவினாலும் பக்தி யோகத்தை மனதினாலும் தன்வசப்படுத்தி கொள்ளலாம். பக்தி யோகம் என்பது மனிதர்களின் குணபேதங்களால் தாமச பக்தி என்றும் ராட்சச பக்தி என்றும் சாத்வீக பக்தி என்றும் மூன்று வகைப்படும். தாமச பக்தியின் இயல்பு பிறரை வருத்துவதாகும். ஆடம்பரமாகவும் பொறாமை குரோதங்களோடும் இருந்து கொண்டே என்னிடம் பக்தி கொண்டு செய்யும் செயல்களாகும். ராட்சச பக்தி இயல்புகள் வந்து பிறருக்கு துன்பம் செய்யாமல் தனக்கு மட்டும் நல்லதை செய்து கொண்டும் நாள்தோறும் ஏதேனும் ஒரு இச்சையை வளர்த்து கொண்டும் புண்ணியங்களை புண்ணிய பயன்களை அனுபவிக்கும் பொருட்டும் பேத புத்தியோடு என் மீது பக்தி கொண்டும் என்னை வழிபடுதலாகும். சாத்வீக பக்தியின் இயல்புகள் வந்து பாவத்தை கழிப்பதற்காக செயல்கள் அனைத்தையுமே ஈஸ்வர அர்ப்பணம் செய்தல். இந்த கர்மம் வேதத்திற்கு இசைந்ததாக இருப்பதால் இதை எப்பொழுதும் செய்து வர வேண்டும் என்று உறுதியான அறிவுடையதனால் அடிமை என்கிற பேத உணர்வோடு தெய்வத்திடம் பக்தி செலுத்துதல் முதலியனவாகும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகை பக்தியை பற்றி ரொம்ப விரிவாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு ஞானம் என்பது ஒருவனுக்கு ஒரு பிறவிலேயே உண்டாகி விடுவதில்லை, பல பிறவிகளில் உண்டாகக்கூடியது. அதை அறிந்து கொண்டு எல்லா விதமான முயற்சிகளாலும் ஞானத்தின் உட்பொருளை முன்னிட்டு செய்ய வேண்டும். அவ்வாறு ஒருவன் செய்யாவிடில் அவனுக்கு பேரழிவு உண்டாகும். ஏனெனில் மனித பிறவி மறுபடியும் வாய்ப்பது அபூர்வம். அப்படியே வாய்த்தாலும் முதல் தரமான பிராமண பிறவி வாய்ப்பது அபூர்வம். அப்படி அது வாய்த்த போதிலும் சமாதி பேரும் யோக சித்தியும் ஏற்படுவது அபூர்வம். நல்ல குருவும் கிடைப்பது அபூர்வம். வலிமையான இந்திரியங்களும் உடல்வினை சிறப்புகளும் சிந்திப்பது அபூர்வம். பல பல பிறவிகளின் புண்ணியத்தால் தான் முக்தி விருப்பம் உண்டாகும். இவையெல்லாம் உண்டாயிருந்தும் மெய்ப்பொருள் அறிவை முன்னிட்டு முயற்சிகள் எதுவும் செய்யாதிருந்தால் அந்த பிறவி வீணேயாகும். ஆகையால் மலையரசே, அந்த ஞானத்தை அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்தால் பல அஸ்வமேத யாகங்கள் செய்த பயனை மனிதன் பெறுகிறான். பாலில் வெண்ணெய் இருப்பது போல ஒவ்வொரு பிராணியிடமும் இந்த ஞானம் இருக்கிறது. அதை மனமாகிய மத்தினால் கடைய வேண்டும். அப்படி கடைந்தால் ஞானம் உண்டாகும். இவ்விதம் வேதாந்தம் முழங்குகிறது. இத்தகைய ஞானத்தையும் இந்த ஞானமுள்ள பரம பக்தியும் கொண்டவனது செயல்கள் எதுவாயினும் அவை கர்மயோகம் அப்படின்னு சொல்லப்படுது. அவை என்னென்ன அப்படின்னாக்கா, என்னையே எப்போதும் வணங்குதல், வழிபாடு செய்தல், சண்டாளன் வரை வேற்றுமை உணர்வு இல்லாமலும் பகையுணர்வு இல்லாமலும் இருத்தல், என் தனங்களை தரிசித்தல், என் பக்தர்களை தரிசித்தல், என் சாஸ்திரங்களை கேட்பதிலும் மந்திரங்களிலும் ஈடுபட்டு என்னிடம் அதிக பிரியம் வைத்தல், மெய்சிலிருக்கும் மெய்சிலிர்க்க கண்ணீர் அரும்ப குரல் விம்ம உலகம் முதலான அனைத்திற்கும் காரணமாக இருக்கும் என்னை வேற்றுமையின்றி தன்னில் ஒன்றிய தன்னில் ஒன்றிப்பாக பாவித்து வழிபடுதல், என்றென்றும் உள்ள என்னுடைய சிறப்பு விழாக்கள் முதலானவற்றை பொன் பொருள்களில் கருமித்தனமின்றி தினம்தோறும் பக்தியோடு செய்தல், என்னுடைய திருவிழாவை கொண்டாடுதல், என் திருவிழாவை தரிசித்தல், என் திருநாமங்களை பெருங்குரலில் கோஷமிட்டு கூறுதல், நடனமாடுதல், இவைகளே கர்மயோகம் என வழங்கப்படும். பக்தி ஞானம் கை பக்தி ஞானம் கைவரப் பெற்றவன் முதலியவற்றையும் உடல் பற்றையும் நீக்கிவிட்டு ஊழ்வினையால் என்ன என்ன எப்படி செய்யப்படுகிறதோ, என்ன என்ன எப்படி ஆகின்றனவோ அவற்றிலும் உடற்காப்பிலும் யோசனை ஈடுபாடுகள் இல்லாமல் வாழ்பவன் எதையும் எனக்கு புறம்பானதாக பாவிக்க மாட்டான். மலையரசே, இதுவரையில் உனக்கு பக்தி யோகம், ஞான யோகம், கர்மயோகம் ஆகியவற்றை பற்றி தெளிவாக சொல்லிவிட்டேன். இனி உனக்கு என்ன கேட்க விருப்பமோ அதை என்னிடம் கேட்கலாம் அப்படின்னு தேவியே சொல்லிட்டாங்களாம். இதில் வந்து நிறைய விரிவாக போட்டிருக்காங்க. தேவியே நம்மளுக்கு புரிகிற மாதிரி அதை சுருக்கமாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறமேட்டு அதை விரிவாக சொல்லியிருக்காங்க. தேவி சுருக்கமாக சொன்னதை மட்டும் நானும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது குற்றம் குறைகள் இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. நாளைக்கு வந்து தேவியோட தலங்களை பார்க்க போகிறோம், விரதங்களை பார்க்க போகிறோம், திருவிழாக்களை பார்க்க போகிறோம். Okay, bye. Radhe Krishna.